அல்ல. பேசா நோன்பென்பது வாய் மூடல் அல்ல, பெரிய மறைபொருள். மனதை அறியும் ஆய்வே என்கிறது வேதாத்திரியம். இன்றைய தற்சோதனை ஆய்வு சிந்தனைக்கான தலைப்பு மன்னித்தல். ஒரு நோட்டு பேனா தயார் நிலையில் வைத்துக் கொள்வோம். தலைப்பு பற்றிய ஒரு சிறு விளக்கம். அன்பு அது ஒன்றுதான் அனைத்துக்கும் அடிப்படை. அன்போடு மன்னிப்பும் சேர்ந்தால் அங்கே பகைக்கு வேலை இல்லை. மன்னிக்கும் போது மனம் வலிமை பெறுகிறது. அப்பொழுது புறத்தில் இருந்தும் நம்மை எதுவும் தாக்காது. சாதாரணமாக ஒரு புண்ணுக்கு உடனே வைத்தியம் பார்த்து விட்டால் அது குணமாகிவிடும். நாளானால் அது ரணமாகிவிடும். இதைத்தான் வஞ்சம் என்கிறார் மகரிஷி. ஆக இந்த வஞ்சம்தான் நாள்பட்ட நோய் என்கிறார் நம் குரு. அதுக்கு மருந்துதான் இந்த மன்னிப்பு, மன்னித்தல் என்பது. எனவே எவர் மீதும் எப்பவெல்லாம் வெறுப்புணர்ச்சி வர ஆரம்பிக்கிறதோ அப்பவெல்லாம் இந்த மன்னித்தல் என்னும் ஆயுதத்தை மருந்தை பயன்படுத்தி முதலில் நம்மை, நம் உடலையும் மனதையும் காப்பாற்றிக் கொள்வோம். நம் மனசுமை இறங்கிவிடும். பின்பு எதிர்முனையிலும் அது பிரதிபலிக்கும். ஒருவர் நம்மை திட்டிவிட்டு அவர் வாட்டில ஃப்ரீயா நடந்து சென்று விடுவார், சுத்தமாக மறந்தும் விடுவார். ஆனால் நாமளோ அதை நினைத்து நினைத்து பொறுமை கொண்டும் மனதை வரித்து கொண்டும் இருப்போம். இதுவும் ஒரு வகை வெறுப்பு தான். நம் குரு சொல்வது, ஒருவர் நம்மை வஞ்சிக்க நினைத்தால் நம் மீது கோபம் கொண்டு பேசினால் அந்த வார்த்தைகள் நமக்கில்லை என்று ஒதுக்கிவிட வேண்டும் என்கிறார். இந்த தன்மையும் ஒரு வகையில் மன்னிக்கும் குணம்தான். இந்த குணம் வந்து விட்டாலே அங்கே ஞானம் துளிர்விட ஆரம்பிக்கும். மன்னிப்பு பத்தி இன்னும் ஒரு சின்ன ஒரு ஸ்பேக்கலாம் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். பிறர் நமக்கோ சமுதாயத்திற்கோ தீங்கிழைக்கிற போது நிர்சலனமின்றி இருப்பதும், அவருக்கு எதிராக எந்த விதமான எதிர் நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதும், அதற்கும் மேலாக அவரை நாடி நன்மை செய்வதும் மன்னிப்பாகும். நமக்கு துன்பம் கொடுப்பது உயிரற்றவையாக இருந்தால் மன்னித்து விடுகிறோம், அதாவது சும்மா இருந்து விடுகிறோம். புழு பூச்சி என்றால் கொல்லாமல் விடுவதில்லை. பிற மனிதர்களாக இருந்தால் எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ துன்புறுத்த முற்படுகிறோம். தனிப்பட்ட முறையில் நமக்கு கல் இடிக்கிறது, முள் குத்துகிறது, பொருள் இடிக்கிறது, குக்கர் சுடுகிறது, சைலன்சர் பொத்து விடுகிறது. சமுதாயத்திற்கோ புயல், பூகம்பம், மழை, எரிமலை, சுனாமி என்ற இயற்கையின் சீற்றம் வருகிறது. யாராவது அதற்கு எதிராக ஏதாவது செய்துவிட முடியுமா? அப்படியானால் விலங்கையும் மனிதனையும் மன்னித்தால் தானே சரி. மறு கன்னத்தை காட்டு என்றார் இயேசுபிரான். நன்னயம் செய்துவிடல் என்றார் திருவள்ளுவர். அதற்கும் ஒருபடி மேலே போய் வஞ்சத்திற்கு மாற்று மன்னிப்பு என்றும் எதிரிக்கு வாழ்த்து என்றும் வழிகாட்டுகிறார் Vethathiri Maharishi. Yes, great men think alike. மன்னிக்காவிட்டால் மன்னிப்பே கிடையாது. இயற்கை விதி. மன்னிக்க பழகுவோமா? மகரிஷி அவர்கள் ஆராய்ச்சி ரொம்ப சுருக்கமா ஒரே ஒரு லைன்.
தன்முனைப்பிலிருந்து வந்ததுதான். அதாவது தன்முனைப்பிலிருந்து என்னெல்லாம் வருது? தான், தனது என்ற இரண்டு எண்ண எழுச்சிகள். இதில் ஆறாவது குழந்தைதான் வஞ்சம் என்கிறார் நம்ம குரு. ஆக இருப்பு கட்டிய சினமே வஞ்சமாக மாறியது. யார் நமது தேவையை தடை செய்தாரோ, சினம் கொண்டாரோ அவரை மன்னித்து விடுவதே சிறப்பு. இதனால் மன்னிப்பு வஞ்சத்தை போக்குகிறது. சரி, இப்பொழுது நமக்கு மௌன நோன்பிலே இரண்டு லிஸ்ட் எடுப்போம். ஒன்று, நம்மை யாரெல்லாம் இருக்கிறார்கள், நம்மிடம் கோபம் கொள்ளும் நபர்கள், நமது தேவைகளை தடை செய்தவர்கள், அப்படிப்பட்ட நபர்களின் செயல்களை, நடத்தைகளை, இழைத்த தீங்குகளை கண்டுபிடிப்போம். அவர்களை மன்னித்து கருணையோடு வாழ்க வளம் என்று வாழ்த்துவோம். மௌனத்தில் அகத்தாய்வு.
இப்பொழுது அதே மௌன நிலையில் அடுத்த லிஸ்ட். நாம் யார் மீதெல்லாம் அடிக்கடி கோபப்படுகிறோம், யாரையெல்லாம் வெறுக்கிறோம், அதில் நம் பங்கு என்ன, யாருக்கெல்லாம் நாம் தீங்கிழைத்தோம் என்று ஜஸ்ட் ஒரு ரெக்கலெக்ட் பண்ணி மானசீகமாக உருகி அந்த நபர்களிடம் மன்னிப்பு கேட்போம். வெறுப்பில்லா விருப்பு, அனைவரையும் விரும்புவோம். இப்பொழுது அந்த லிஸ்ட் எடுப்போம். அதன்படி ஒவ்வொரு இடமும் மன்னிப்பு கேட்டு அவர்களை வாழ்த்துவோம்.
வாழ்க வளமுடன். இதே ஆற்றலோடு ஒரு சங்கல்பம் மேற்கொள்வோம். இன்று முதல், இப்பொழுது முதல் மன்னித்தல் என்ற உணர்வோடு விழிப்பு நிலையில் இருப்போம். நம்மை யாரும் வஞ்சிப்பதில்லை, நாமும் யாரையும் வஞ்சம் வைப்பதில்லை. குருவருளோடும் திருவருளோடும் நல்ல உடல்நலத்தோடும் மன வளத்தோடும் கவலையின்றி வாழ்வோம்.
மன்னித்தல் எனும் மாபெரும் பண்பு கொண்டு அனைவரையும் மதித்து வாழ்வோம். இது நம் குருமகானின் அன்பு கட்டளையும் கூட. இப்பொழுது எல்லோரையும் வாழ்த்தும் நேரம். அனைவரையும் வாழ்த்து மகிழ்வோம். இன்றைய மௌன நோன்பில் கலந்து கொண்ட அன்பர்கள், பின்புலத்தில் இருந்து தொண்டாற்றும் அன்பு உள்ளங்கள் மற்றும் வழிநடத்தும் ஆசிரிய பெருமக்கள் அனைவரும், அவர்தம் அன்பு குடும்பங்களும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நிறைவு பகுதியாக உலக நல வாழ்த்து.